வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. அருட்பேராற்றல், இறையாற்றல் அப்படின்னு எதை குறிப்பிடுறோம், ஏன், அதை பற்றி விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மனித உடலும் மனமும் இயங்குவதற்கு ஆற்றல் தேவைப்படுகிறது. ஒரு காருக்கு எப்படி பெட்ரோலோ அதே போல பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருட்களும், ஏன் அனைத்து உயிர்களும் இயங்க எந்த ஆற்றல் காரணமாக இருக்கிறதோ அதைத்தான் பேராற்றல் என்று சொல்லுகிறோம். நம்முடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்டு மிகப்பெரிய ஆற்றலாக இருப்பதால் அதை கடவுள், தெய்வம் என்றும் சொல்லுகிறோம். அந்த பேராற்றல் எது? மனிதனுடைய எடை ஒரு அறுபது கிலோ அப்படின்னு வைத்துக்கொண்டால் பூமியின் எடை அறுபதுக்கு அப்புறம் இருபத்தி மூணு சைபர் போட்டால் என்ன நம்பர் வருமோ அத்தனை கிலோகிராம். சூரியனுடைய எடையை பார்த்தா இருபது அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு அப்புறம் இருபத்தொம்போது சைபர் போட்டால் அத்தனை கிலோகிராம். சூரியன் மாதிரி இப்படி கோடி கோடி கணக்கான நட்சத்திரங்கள், இவ்வளவு அதிகம் எடை கொண்ட பூமி, சூரியன், இது வலிமையானதா அல்லது அத்தனை கோள்களையும் நட்சத்திரங்களையும் தாங்கிக் கொண்டிருக்கிறதே அந்த ஸ்பேஸ், வெளி, அது வலிமையானதா? இவ்வளவு எடையுள்ள பருப்பொருட்களையெல்லாம் லேசாக தன்னில் மிதக்க விட்டு கொண்டிருக்கும் அந்த ஸ்பேஸ், சுத்த வெளி எவ்வளவு ஆற்றலை உள்ளடக்கியது? சுத்த வெளியின் ஆற்றலைத்தான் பேராற்றல், அதுவும் அருட்பேராற்றல் என்று சொல்லுகிறோம். ஏன் அதே சமயம் இவ்வளவு எடை கொண்ட பூமி மணிக்கு ஆயிரம் மைல் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கின்ற போது பூமியின் மேல் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் தெறித்து விழாமல் பூமியின் மீதே ஒட்டி கொண்டிருப்பது எப்படி சாத்தியமாகிறது? சுத்த வெளிக்கு சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் அதன் தன்மையாக இருப்பதால் மனிதர்கள் பூமியை விட்டு தெறித்து விழாமல் இறுக்கி பிடித்து கொண்டிருப்பதால் சுத்த வெளியை வெறும் பேராற்றல் மட்டுமல்ல, அருட்பேராற்றல் என்றும் சொல்லுகிறோம். இந்த சுத்த வெளியே எங்கும் இறைந்து நிரம்பி இருப்பதால் இறைநிலை, இறை ஆற்றல் என்றும் சொல்லுகிறோம். அந்த சுத்த வெளி இறைநிலை அல்ல அல்ல குறைவுபடாமல் இருப்பதால் வற்றாயிருப்பு என்பது அதன் தன்மை என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். அது மட்டுமா, அனைத்துக்கும் மூலமான அந்த பேராற்றல் அனைத்தையும் உணரத்தக்க பேர் அறிவாகவும், அதாவது பூமி சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு சுற்று சுத்த வைப்பதும் அந்த சூழ்ந்தழுத்தும் பேராற்றல் சரியாக இயங்குவதால் அந்த இயக்க ஒழுங்கை மகரிஷி அவர்கள் பேரறிவு என்றும் சொல்லியிருப்பார்கள்.
இந்த அருட்பேராற்றல் எப்படி செயல்புரிகிறது? சுத்த வெளி அகண்ட ஆகாரமாக இருப்பதால் தன்னைத்தானே இறுக்கிக் கொண்டே, அதாவது இறை ஆற்றலின் தன் இறுக்கத்தால் அதுவே துகள்களாகி அதை இறை துகள், காட் பார்ட்டிக்கல் என்கின்றோம். இது எப்படி என்றால், உள்ளங்கையில் ஒரு தக்காளியை வைத்துக்கொண்டு உள்ளங்கையால் தக்காளியை சுற்றி அழுத்தினால் தக்காளி பிஞ்சு அதன் சாறு வெளியே தூக்கி எறியப்படும். அதே போல இங்கே தக்காளி கிடையாது, சுத்தவெளி தன்னையே இறுக்கி விரிவதால் சுத்தவெளியின் ஒரு பகுதியே பிய்ந்து இறை துகள்களாகி வெளியே வருகிறது. இதுவே காந்தம் எனும் பேராற்றலாக பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இறை துகள்கள்தான் காந்தம் என்ற பிரபஞ்ச பேராற்றலும் பேராற்றலாகும். ஆகவே சுத்தவெளியே காந்தத்தின் மூலப்பொருள். அந்த காந்தமே அருட்பேராற்றல். எங்கும் நிறைந்துள்ளது, என்றும் நீடித்து இருப்பது, எவ்விடத்தும் ஊடுருவக்கூடியது, தன்னுள் அனைத்தையும் ஊடுருவ இடம் கொடுப்பது, எல்லையற்றது, நிரந்தரமானது, புலன்களுக்கு புலப்படாதது, தெய்வீக பாய்மப் பொருள். அத்தகைய அருட்பா பேராற்றலே கருணையோடு செய்த செயலுக்கேற்ற விளைவாக வாழ்வின் இன்பம் துன்பமாகவும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தால் நாம் யாருக்கும் துன்பம் செய்யாமல் வாழ்வோம். அதுவே வளமான ஆனந்தமான வாழ்க்கையை தரும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.